நம்ம ஊர்ல நாலு பேர் சேர்ந்தா என்ன பேசுவாங்க? விலைவாசி ஏறிட்டே போகுது, கவர்மெண்ட் தன் வேலையை பாக்குறதே இல்ல, வெறும் பணத்தை மட்டும்தான் சொராண்டுது, மக்கள் எல்லாரும் முட்டாளுங்க, இவங்களுக்கு போய் ஓட்டு போட்டானுங்க பாருங்க. இவங்க எல்லாருமே நடந்ததை பத்தி மட்டும், தன்னால மாத்த முடியாத விஷயங்களை பத்தி மட்டுமே பேசுற மக்கள். இந்த புத்தகத்தை எழுதின Stephen Covey இவங்களை ரியாக்டிவ் பீப்புள்னு சொல்றாரு. அவங்களுக்கு ஏன் விலைவாசி ஏறுதுன்னு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அதை பத்தி அவங்க யோசிக்கவோ தெரிஞ்சுக்கவோ ஆசைப்பட்டதும் இல்லை. ப்ரோஆக்டிவ் பீப்புள், அதாவது தமிழ்ல வருமுன் காப்போம்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்க எல்லாரும் வாழ்க்கையில எந்த விஷயத்தெல்லாம் மாத்த முடியுமோ அதை பத்தி மட்டும் தான் யோசிப்பாங்க. ஏன்னா கட்டுப்படுத்த முடியாத விஷயத்தை யோசிக்கிறதுனால எந்த பயனும் இல்லைன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். சோ ஒரு பிசினஸ் பண்ண எவ்வளோ ஃபார்மாலிட்டி இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க. இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் தாண்டி நம்ம பிசினஸ் பண்ண என்னென்ன தேவைன்னு யோசிச்சு செயல்ல இறங்குவாங்க. இது செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனா இதை செய்யறது மட்டும்தான் நம்ம கையில இருக்கு. நிறைய மக்கள் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு காரணம் பிரச்சனைகள் இல்ல, அவங்க கடின உழைப்பை மேற்கொள்ள தயங்குறது தான். முதல் ஹேபிட் இதுதான், பி ப்ரோஆக்டிவ். எதை மாத்த முடியுமோ அதை பத்தி மட்டும் யோசிச்சு செயல்ல ஈடுபடுவது. இப்போ உங்களுக்கு எழுபது வயசு, வாழ்க்கையில கடைசி படிகள்ல இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன செஞ்சிருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதை நோக்கி தான் நீங்க இப்போ போயிட்டு இருக்கீங்களா, இல்ல ஏதோ ஒரு வேலையை செஞ்சு வாழ்க்கையை தள்ளிட்டு இருக்கீங்களா? நம்மள பலரும் நல்ல கோல்ஸோட தாங்க வாழறோம். ஆனா அந்த கோல்ஸை நோக்கி பயணிக்கிறதே இல்ல. சோ ரெண்டாவது ஹேபிட், இலக்கை மனதில் வைத்து தொடங்கவும். உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னு கேட்டா பெரும்பாலானோர் சொல்றது ஃபிட்டா இருக்கிறது, ஃபேமிலியை நல்லா பாத்துக்கணும், டிராவல் பண்ணணும். யாருமே நான் டிவி பார்க்கணும்னோ இல்ல டாக்குமெண்ட்டை வரிசைப்படுத்தி வைக்கணும்னோ சொல்ல மாட்டாங்க. ஆனா உண்மையில நிறைய பேர் இதைத்தான் செய்யறாங்க. பலரோட வாழ்க்கையிலும் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றதுக்கு நடுவுல ஒரு பெரிய விரிசல் இருக்குங்க. மூணாவது ஹேபிட், முக்கியமான வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. தீபாவளிக்கு அஜித் படமும் விஜய் படமும் ரிலீஸ் ஆகுது. ஒரு நார்மல் ரசிகர் என்ன பண்ணுவாரு? ஒருத்தர் படத்தை பார்த்துட்டு வந்து இன்னொருத்தர் படத்தை பத்தி கேவலமா ஃபேஸ்புக்ல ரிவ்யூ எழுதுவாரு. இதை பார்த்து இந்த படத்தை அந்த ஹீரோ ஃபேன் திட்டுவாரு. எந்த நம்பிக்கையில? ஒருத்தர் படம் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா நம்ம ஹீரோ படம் ஓடிடும்னு. என்ன பண்ணிருக்கலாம்? நம்ம பார்த்துட்டு வந்த படம் நல்லா இருந்தா அந்த படத்தை பத்தி பாராட்டி எழுதிருக்கலாம். நம்ம ஹீரோ படம் நல்லா ஓடி இருக்கும், அந்த ஹீரோ படமும் நல்லா ஓடி இருக்கும். நாலாவது habit, திங்க் win win. ஒருத்தர் தோத்தாதான் நம்ம ஜெயிக்கணும்ன்றது இல்ல, எல்லாருமே ஜெயிக்கிறதுக்கு உலகத்துல நிறைய இடம் இருக்கு. இந்த சேனலோட சப்ஸ்கிரிப்ஷன் இன்க்ரீஸ் பண்றது என்னோட ஒரு இலக்கு. அதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வீடியோஸை எடுத்தேன். இந்த வீடியோஸ்க்கு நான் நிறைய பொருட்செலவையும் நேரத்தையும் செலவு செஞ்சிருக்கேன். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? இல்ல இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா? கண்டிப்பா யாருக்கெல்லாம் இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே அந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஐந்தாவது ஹேபிட், மத்தவங்க நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி மத்தவங்கள நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோமான்றது யோசிக்கணும். அதை புரிஞ்சுக்கவும் முயற்சி பண்ணணும். ஒரு மாங்காய் மரம் இருக்கு, அதுல அஞ்சு மாங்காய் தொங்குது. ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க, ரெண்டு பேருக்குமே பழம் எட்டல. அப்போ ஒருத்தர் மேல இன்னொருத்தர் ஏறி அந்த பழங்களை பறிச்சா ரெண்டு பேருக்கும் லாபம். இதுக்கு பேர் தான் synergy. Zero plus zero sometimes அஞ்சா மாற முடியும். இது எல்லார்கிட்டையும் சாத்தியம் இல்லைன்றது உண்மைதான். ஆனா இந்த முனைப்போட நம்ம செயல்படும் போது நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்க முடியாத பல விஷயங்களும் நம்மால எட்டி பிடிக்க முடியும். ஒருத்தர் மரத்தை வெட்ட முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகியும் அந்த மரத்தை அவரால் வெட்ட முடியல. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு பெரியவர், இந்த ரம்பத்தை சாணம் பிடிச்சிட்டு வந்தா இதை வெட்டுறது ஈஸியா இருக்குமே தம்பி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ஒருவர், ஆனா சாணம் பிடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுமே சார் அப்படின்றாரு. இது கேட்க சிரிப்பா இருக்கலாம், ஆனா நம்மள பலரும் இதை தான் செய்யறோம். நம்ம உடலுக்கு தேவையான எக்ஸசைஸ் நம்ம செய்யறது இல்ல, நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்குறது இல்ல, ஏன் நம்ம குழந்தைங்க கிட்ட விளையாடுறதுக்கு கூட நேரம் இல்லைன்னு சொல்றோம். காரணம் டைம் இல்லைன்றதா. ஏழாவது ஹேபிட், கூர்மைப்படுத்திக்கொள் அறிவையும் உடலையும். நன்றி.